ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம thakkali rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேன். புளியை வந்து இந்த மாதிரி கரைக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சோம்னா கரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா கையை வச்சு புளியை வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். புளியை வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதோட சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து ரசம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து எடுத்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமாக வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது ரசத்துக்கு. நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருந்த கடுகு, சீரகம், அப்புறம் வெந்தயத்தெல்லாம் போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பட்டை வத்தலை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த புளி தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசம் வந்து நல்லாவே கொதி வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது மூணையுமே இப்போ வந்து ரசத்தில் வந்து போட போகிறோம். இது வந்து போடும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு போடுங்க. கூட்டி வச்சிட்டோம்னா ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் வந்து மூணையுமே வந்து போட்டாச்சு. இதை மூணையுமே போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக முறை கட்டி வந்ததுமே இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த thakkali rasam. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரசத்தை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.